ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் விஷாலும் ஒருத்தர். இப்போ ரீசெண்டாக அவருக்கு என்கேஜ்மெண்ட்டும் ஆகிடுச்சு. அண்ட் நடிகை தன்ஷிகாவை தான் அவர் திருமணம் பண்ணிக்க போறாரு. அவரோட திருமண வாழ்க்கை ரொம்பவே செம்ம ட்ரெண்டிங்காகவும் வைரலாகவும் போயிட்டு இருக்கும். ஏன்னா நிறைய ரூமர்ஸ் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இப்போ அகைன் ஒரு ரூமர்ஸ் வந்தது, அது அவரோட திருமண வாழ்க்கையை பற்றி தான் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இப்போ அவர் நடிச்சிட்டு இருக்க மகுடம் படத்தோட இயக்குனரை பற்றியும் இவரை பற்றியும் தான். மகுடம் படம் ரவி அரசு டைரக்ஷன்ல விஷால் அவர்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த நிலையில ரவி அரசு அந்த படத்தை விட்டு விலகிட்டாரு, விஷால் தான் அந்த படத்தை இயக்க போறாரு அப்படின்னு ஒரு 2 or 3 டேஸாவே இந்த ரூமர்ஸ் போயிட்டு இருந்தது. அண்ட் நேத்து தீபாவளி அதுவுமா விஷால் அவர்கள் வாழ்த்து சொல்லி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அந்த போஸ்ட்ல அதை கன்ஃபார்மே பண்ணிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நிலை வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல, ஆனா சூழ்நிலை என்னை படம் எடுக்க இயக்க வச்சிருக்கிறது. கட்டாயத்தால் எடுத்த முடிவல்ல, பொறுப்பு காரணமாக எடுத்த முடிவு. இது என்னோட இயக்குனரா முதல் படம் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மகுடம் படத்தோட நியூ போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ரவி அரசு டைரக்ஷன்ல இந்த படம் உருவாகிட்டு இருந்த இந்த நிலையில விஷால் அவர்கள் சடனா இந்த படத்தை இயக்க ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் இஷ்யூ போயிட்டு இருக்கு, ஏன் ரவி அரசு இந்த படத்தை விட்டு விலகுனாரு அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாலும், பட் விஷால் அவர்கள் அவரோட தைரியத்தால இப்ப அந்த படத்தை இயக்க முன் வந்துட்டாரு. ஏன்னா படம் இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு முடிவடைய. அப்படி இருக்க நிலையில இயக்குனர் போனார்னா கண்டிப்பா இது ப்ரொடியூசருக்கும் லாஸ், படத்துல நடிச்ச எல்லாருக்குமே லாஸ் ஆகிடும். அண்ட் விஷால் அவர்கள் அதை முன் வந்து இந்த படத்தை எடுக்க தயாராகிட்டாரு. அண்ட் இந்த படத்தை முடிச்சுட்டு தான் திருமணம் பண்ணிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகுடம் படத்தை இப்ப அவரே இயக்கிறதா சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.